தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எண் இருபத்தி ஒன்று அலகு நான்கில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் உட்தலைப்பு பார்க்குறோம். நேற்றைய தேர்வு சிறப்பாக எழுதியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, மகிழ்ச்சி. அதே போல் தமிழ் கூடல் பி டிஸ்கஷன் குரூப்லேயும் நிறைய பேர் ஜாயின் பண்ணி டிஸ்கஷன் பண்ணியிருக்கீங்க தேர்வு பற்றி, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைய வினாக்கள் இருபது பார்க்கலாம். வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, வைணவ மரபில் கோயிலில் உள்ள இறைவனை போற்றி பாடுதல் திவ்ய பிரபந்தம் எனப்படும். கூற்று இரண்டு, இறைவனின் திருவடியில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டனர். இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. வினாயன் இரண்டு, குறிப்புகளை தேர்க. நாலாயிர திவ்ய பிரபந்தம் இதனை தொகுத்தவர் நாதமுனி. இரண்டு, மொத்த பாடல்கள் நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என பெயரிட்டவர் திருமங்கை ஆழ்வார். இதில் எது சரின்னு பாருங்கள். ஒன்று சரி, இரண்டு சரி, மூன்று சரி, ஒன்று கமா இரண்டு கமா மூன்று சரி. வினாயன் மூன்று, நாலாயிர திவ்ய பிரபந்தம் எத்தனை பிரிவுகளை உடையது? மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. வினாயன் நான்கு, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. முதலாயிரம், மூத்த திருமொழி, திருவாய்மொழி, பெரிய திருமடல். வினாயன் ஐந்து, பன்னிரு ஆழ்வார்களும் பாடிய நூல்கள். பதினான்கு, பதினைந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. வினாயன் ஆறு, பொறுத்துக. இந்த பக்கம் நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார். இந்த பக்கம் அவங்க பாடின பாடல்கள் பெருமாள் திருமொழி, திருவாய்மொழி, திருமொழி, பெரிய திருமொழி. இதில் விடை குறிப்பதுன்னு தேர்க. வினாயன் ஏழு, இதுவும் பொறுத்துக. இந்த பக்கம் திருமால் அவர் படம் அந்த ஐம்படை தாளிகள்னு சொல்லுவாங்க, ஐம்படைகள், அதில் நான்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் எதுன்னு பொறுத்துங்க. இந்த பக்கம் சக்கரம், வில், வாள், சங்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தகம், பாஞ்சசன்னியம், சுதர்சனம், சாராங்கம் இருக்குது. இதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வினாயன் எட்டு, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. ஒன்று, திருமாலின் வாகனம் கருடன், அது சரியா என்னன்னு பாருங்கள். ரெண்டு, தொண்டன் அனுமான். மூன்று, மணி ஸ்ரீவத்சம் கொடுத்துருக்கோம். இதில் மூணும் சரியா, ஒன்று சரியா, இரண்டு தவறா, மூணு தவறான்னு பாருங்கள். ஓகேங்களா? இல்லை வேறுபட்டது இல்லை, இது மட்டும் பார்த்து முடிவு பண்ணுங்கள். வினாயன் ஒன்பது, முதல் ஆள் முதல் ஆழ்வார்கள் மூவர் இல்லாதவர் யார்? எப்படி நம்ம நாயன்மார்கள் பார்க்கும் பொழுது முதல் மூவர் தே தேவாரம் சொல்கிறோமோ அதுபோல் முதல் ஆழ்வார்களும் மூவர் இருக்காங்க. இதில் கூடுதலாக ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அதில் பொருந்தாதவர்கள் யாரும் தேர்வு செய்யுங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், குலசேகர ஆழ்வார், பேயாழ்வார். வினாயன் பத்து, திருமாலை பாடாத ஆழ்வார் யார்? பெரியாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பேயாழ்வார். வினாயன் பதினொன்று, முதல் முதலாக திருமாலின் பத்து அவதாரங்களை பாடியவர் யார்? பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், பொய்கை ஆழ்வார். வினாயன் பனிரெண்டு, பெருந்தமிழன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஆழ்வார் யார்? பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், மதுரகவி ஆழ்வார். வினாயன் பதிமூணு, முதல் ஆழ்வார்கள் மூவரும் சந்தித்து கொண்ட இடம்? திருவரங்கம், திருக்கோவிலூர், திருப்பதி, காஞ்சிபுரம். வினாயன் பதினான்கு, ஆழ்வார்களை தொடர்ந்து வைணவம் வளர்த்தவர்கள் யார்? புருஷோத்தமன், சக்கரவர்த்தி, ஆச்சாரியர்கள், இவர்களில் எவருமில்லை. வினாயன் பதினைந்து, கூற்று ஒன்று, ஒரு படி என்பது ஒற்று நீக்கி முப்பத்தாறு எழுத்துக்கள் கொண்டது. கூற்று இரண்டு, பனிரெண்டாயிரம் படி கொண்டது அழகிய மணவாளர் உரை. கூற்று ஒன்று தவறு இரண்டு சரி, கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு, இரண்டும் சரி இரண்டும் தவறு. வினாயன் பதினாறு, மணிப்பிரவாள நடை என்பது தமிழும் மலையாளமும் கலந்து, தமிழும் வடமொழியும் கலந்தது, தமிழும் தெலுங்கும் கலந்தது, தமிழும் துளுவும் கலந்தது. வினாயன் பதினேழு, உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். இந்த கூற்று யாருடையது? திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், திருப்பாணாழ்வார், மதுரகவி ஆழ்வார். வினாயன் பதினெட்டு, தாண்டகம் பாடிய ஆழ்வாரும் நாயன்மாரும் முறையே கூறுக. திருமங்கை ஆழ்வார் திருநாவுக்கரசர், திருமங்கை ஆழ்வார் திருஞான சம்பந்தர், திருப்பாணாழ்வார் சுந்தரர், திருப்பாணாழ்வார் மாணிக்க வாசகர். இதில் யாருன்னு தேர்வு பண்ணுங்க. வினாயன் பத்தொம்போது, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்து இருக்குமோ. இது யாருடைய கூற்று? தொண்டரடி பொடியாழ்வார், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார். வினாயன் இருபது, பொறுத்துக. இந்த பக்கம் திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன வேதமாக கருதப்படுகிறது? ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இதில் பொறுத்துக, பொறுத்துங்க சரியா. வினாயன் இருபது முடிஞ்சது. ஒருவேளை நம் விடை குறிக்காமல் இருந்தால் மீண்டும் முறையை பார்த்து குறிச்சிருங்க. அடுத்து நம்ம விடை விடை சொல்லலாம். இருபது வினாக்களுக்கு விடை சொல்லலாம்.
வினா ஒன் வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, வைணவ மரபில் கோயிலில் உள்ள இறைவனை போற்றி பாடுதல் திவ்ய பிரபந்தம் சொல்கிறோம், அது தவறு. மங்களாசாசனம். அப்போ கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு, இறைவனின் திருவடியில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள், இது சரிதான். அப்போ விடை இ நெடில் இ, கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. வினாயன் இரண்டு, குறிப்புகளை தேர்க. தொகுத்தவர் நாலாயிரத்தை தொகுத்தவர் நாதமுனி, சரிதான். இதில் உள்ள மொத்த பாடல்கள் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது, அது தவறு. பாடல் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. பெயரிட்டவர் திருமங்கை ஆழ்வார்னு சொல்லியிருக்கோம், அதுவும் தவறு. தொகுத்தவர் தான் பெயரிட்டிருக்காரு, நாதமுனி தான் பெயரிட்டிருக்காரு. அப்போ ஒன்று மட்டும்தான் சரி. விடை குறிப்பு ஆ. வினாயன் மூன்று, நாலாயிர திவ்ய பிரபந்தம் எத்தனை பிரிவுகளை உடையது? நான்கு பிரிவுகளை கொண்டது. விடா வினா விடை நெடிலா. வினாயன் நான்கு, வேறுபட்டது இருந்திருக்க. மூணாவது கேள்விக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. எத்தனை பிரிவுகள்னு கேட்டிருக்கீங்க, அந்த அத்தனை பிரிவுகளும் கீழே கொடுத்துருக்கோம். வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க, அதில் ஒரு பிரிவு மட்டும் கொடுக்கல, அது என்னென்னு பார்க்கலாம். முதலாயிரம் சாரி முதல் பிரிவு, மூத்த திருமொழி இரண்டாம் பிரிவு, திருவாய்மொழி மூன்றாம் பிரிவு, நான்காம் பிரிவு பெரிய திருமணம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கிடையாது, அது இயற்பான்னு வரும். அப்போ வேறுபட்டது பெரிய திருமடல் திருமடல். வினா நாலுக்கு விடை பார்த்தீங்கன்னா நெடில் ஈ, பெரிய திருமடல். வினாயின் ஐந்து, பன்னிரு ஆழ்வார்களும் பாடிய நூல்கள் மொத்தம் இருபத்தி நான்கு நூல்கள். வினா விடை ஈ இருபத்தி நான்கு. வினாயின் ஆறு, பொருத்துக. நம்மாழ்வார் பாடிய நூல் என்ன அப்படின்னா திருவாய்மொழி, இரண்டு திருவாய்மொழி. பெரியாழ்வார் பாடியது என்ன அப்படின்னா திருமொழி. திருமங்கையாழ்வார் பாடியது என்ன அப்படின்னா பெரிய திருமொழி. குலசேகர ஆழ்வார் பாடியது பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் திருமொழி. அப்போ விடை குறிப்பு இரண்டு மூன்று நான்கு ஒன்று. வினாயன் ஏழு, அதுவும் பொறுத்துக்க தான். இந்த பக்கம் திருமாலோட உறுப்பு பொருள்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனோட இது அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா சக்கரம் என்பது சுதர்சனம், வில் என்பது சாரங்கம், வாள் என்பது நந்தகம், சங்கு என்பது பாஞ்சசன்னியம். அடுத்து இடையில ஒன்று தண்டுன்னு வரும், அது கௌமோதகின்னு வரும், சரிங்களா? அது ஐம்படை தாளிகள் அது. அப்போ இதில் விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா மூன்று நான்கு ஒன்று இரண்டு, விடை குறிப்பு இ. வினாயன் எட்டு, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. திருமாலின் வாகனம் கருடன் ஒன்று பார்த்தீங்கன்னா இது இது சரிதான், இது சரியாகவே இருக்குது. தொண்டன் அப்படிங்கிறது அனுமான், இதுவும் சரியாக இருக்குது. மணி என்பதற்கு இது வந்து ஸ்ரீவசம் கொடுத்துருக்கோம், அது வராது. மணினா கௌத்தவம்.
ஸ்ரீவசம் எதுக்கு வரும்னா திருமருக்கு வரும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா தவறு வந்து மூன்று மட்டும்தான் தவறு. விடைக்குறி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு சரி, அது கிடையாது. ஒன்று சரி கிடையாது, இரண்டு தவறும் கிடையாது. நான் என்ன கேட்டிருக்கேன்னா வேறுபட்டதை மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அப்போ மூணு மட்டும்தான் இதில் வேறுபட்டிருக்கு. விடைக்குறிப்பு நெடில் ஈ. வினாயன் ஒன்பது, முதல் ஆழ்வார்கள் மூவர் இல்லாதவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குலசேகர ஆழ்வார். மீதி மூன்று பேரும் முதல் ஆழ்வார்கள், குலசேகர ஆழ்வார் தான் கிடையாது. வினாயன் பத்து, திருமாலாய் பாடாத ஆழ்வார் யார் அப்படின்னா மதுரகவி ஆழ்வார். வினாயன் பதினொன்று, முதன் முதலாக திருமாலின் பத்து அவதாரங்கள் பாடியவர் யாருன்னா பொய்கை ஆழ்வார். வினாயன் பனிரெண்டு, பெருந்தமிழன் என்று தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் தன்னை தன்னை கூறிக்கொள்ளும் ஆழ்வார்னா பூதத்தாழ்வார். வினாயன் பதிமூணு, முதல் ஆழ்வார்கள் மூவரும் சந்தித்து கொண்ட இடம் அப்படின்னா திருக்கோவிலூர். வினாயன் பதினான்கு, ஆழ்வார்களை தொடர்ந்து வைணவம் வளர்த்தவர்கள் யார் அப்படின்னா ஆச்சாரியர்கள். வினாயன் பதினைந்து, கூற்று ஒன்று, ஒரு படி என்பது ஒற்று நீக்கி முப்பத்தாறு எழுத்துக்கள்னு சொல்கிறது கிடையாது, முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். அப்போ அது தவறு. கூற்று இரண்டு, பன்னிரெண்டாயிரம் படி கொண்டது அழகிய மணவாள உரை, இது சரிதான். அப்போ கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. விடை குறிப்பு ஆ. வினாயன் பதினாறு, மணிப்பிரவாள நடை என்பது தமிழும் வடமொழியும் கலந்தது. வினாயன் பதினேழு, உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். இது சொன்னது யார் அப்படின்னா நம்மாழ்வார். வினாயன் பதினெட்டு, தாண்டகம் பாடிய ஆழ்வாரும் நாயன்மாரும் முறையே. தாண்டகம் பாடிய ஆழ்வார் வந்து திருமங்கை ஆழ்வார், நாயன்மார் வந்து திருநாவுக்கரசர். விடை குறிப்பு ஆ. வினாயன் பத்தொன்பது, கற்பூரம் நாருமோ கமலப்பு நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்து இருக்குமோ. இது சொன்னது யார் அப்படின்னா ஆண்டாள். வினாயன் இருபது பொறுத்துக. திருவிருத்தம் அப்படிங்கிறது என்ன வேதத்தை குறிக்கும் அப்படின்னா என்ன வேதமாக கருதப்படுதுன்னா ரிக்வேதம். திருவாசரியம் யசூர்வேதம், திருவாய்மொழி சாமவேதம், பெரிய திருவந்தாதி அதர்வன அதர்வண வேதம். இப்போ விடை குறிப்பு நேரடியாகவே எல்லாமே கொடுத்துருக்கு. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, சரிங்களா? நெடில் ஆ. இருபது வினாக்களுக்கும் விடை சொல்லியாச்சு. நீங்கள் எத்தனை இருபதுக்கு எத்தனை என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு என்ன தேர்வு அப்படின்னா இப்போ இரண்டு நாட்கள் பார்த்த இந்த நூலுக்கான அமைப்புகள், பதிப்புகள், ஆசிரியர் வரலாறு, உன் உரைகள், இதை பற்றி தான் இந்த இந்த ரெண்டு இயலும் தான் மீண்டுமே கேட்கப்படும். இந்த ரெண்டு இயலும் மீண்டும் பாருங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.